கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி முப்பத்து இரண்டு. கள்ளிக்காடு உண்டான காலத்திலிருந்து காணாத ஒரு கதை அங்கே ஆரம்பமாச்சு. கள்ளிக்காட்டில் பிறக்கிற காக்காயை கேட்காம, குருவியை கேட்காம, பச்சை கொடை பிடிச்சி நிற்கிற சாலி மரத்தை கேட்காம, சாதி சனத்தை கேட்காம ஆரவாரமாக நடக்குதையா அணைக்கட்டு வேலை. எந்த இடத்துல பாறை இருக்கான்னு தொளப்பாங்கருவியை விட்டு துருவி பார்த்தாங்களோ அந்த இடத்துல முந்நூறு அடி நீளத்துக்கு இருபத்தஞ்சு அடி அகலத்துக்கு அணைக்கு அஸ்திவாரம் தோன்றாக. இரநூறு இரநூத்தம்பது ஆணும் பொண்ணும் ஹே ஹே ஹேன்னு என்னமோ வீரபாண்டி திருவிழாவில் கூடி தேர் இழுக்கிற மாதிரி வேலை செய்கிறாங்க. கடப்பாரை குத்துறதும் மம்பட்டி அள்ளுறதும் இரும்பு சட்டியில் சித்தாளுக மண்ணை கடத்துறதையும் பார்த்தா மண்ணுக்கு மனுஷனுக்கு மல்யுத்தம் நடக்கிற மாதிரி இருக்குது. பாதிக்கப்பட போகிற பன்னெண்டு ஊர்களை தவிர மற்ற ஊர் ஆளுக விடியாத பொழுது விடிஞ்சிருச்சேங்கிற மாதிரி வேலை செய்கிறாங்க. பொம்பளைகளுக்கு சம்பளம் நாளுக்கு ஒன்னே முக்கா, ஆம்பளைகளுக்கு ரெண்டே கால். சும்மாவா? சாமியே கொடுக்காத சம்பளம் சர்க்கார் கொடுக்குதில்ல. கிண்டலும் கேலியும் கூத்தும் கும்மாளமுமா விளையாட்டு போல வேலை செஞ்சு ஒரே மாசத்துல இந்தா இந்தான்னு பத்து பன்னெண்டு அடி ஆழம் கொண்டாந்துட்டாக. அடுத்த பதினஞ்சு நாளில் இன்னும் அஞ்சடி இறங்கிட்டாக. மேலே இருக்கிறவன் கீழே பார்த்தா தலை சுத்துது, உள்ளே இருக்கிறவன் மேலே பார்த்தா உருமா அவுந்து போகுது. ஆழத்தில் இரநூறு பேர் மண்ணை வெட்டி அள்ளி கொடுக்க, படியில் ஐம்பது ஆளுக நின்று மண்ணை கடத்தி கொடுக்க, சும்மா ரெக்க முளைச்ச இரும்பு சட்டிகை மாதிரி தட்டு பறக்கும்போது வந்து சேர்ந்ததையா வருஷ நாட்டு காற்று. ஊரில் இருக்கிற செங்காட்டு புழுதியெல்லாம் அள்ளி சிவீர்னு வருது. காத்துனா காத்து, கடுங்காத்து. ஆடு மாடு மேய்க்கிற வயலுக்கு வேட்டி சட்டையை பிடுங்கிக்கிட்டு ஒத்த விரல நின்றுக்கிட்டு இருந்த புளிய மரத்தை உச்சுனாப்புல தரையில் தூக்கி தள்ளி விட்டுட்டு, ஆலமரத்து விழுதுகளை பிடுங்கி பல்லு விளக்கிட்டு, கம்மங்காடு கருவேலங்காடுகளை எல்லாம் வந்து பார்த்துக்கிறேன்னு ஒரு மிரட்டு மிரட்டி நடுங்க வச்சுட்டு, அணைக்கு அஸ்திவாரம் தோண்டின இடத்துல அலறிக்கிட்டே ஓடி வந்து குவிச்சு வச்ச மண்ணை திரட்டி குழிக்குள்ள தள்ளுதையா கொடுமைக்கார காத்து. யாத்தே எப்பேன்னு கூட்டமாக கத்துன குரலையும் சேர்த்து மண்ணை போட்டு மூடுது சண்டைக்கார காத்து. தப்புச்சோம் பொழைச்சோம்னு உசுர கையில் பிடிச்சி படபடன்னு ஓடியாந்தாக உள்ளுக்கு இருந்த ஆளுக. சரிஞ்ச மண்ணு சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆவேசம் வந்த காத்து அழுச்சாட்டியத்தை நிறுத்தாம அடிச்சுக்கிட்டே இருக்கு. காத்து நின்ன பிறகு கரை சேர்ந்த ஆளுகளை எண்ணி பார்த்தா ஏழு எட்டு பேரை காணோம். சம்பள நோட்டை எடுத்து சரிபார்த்து பேரை வாசிக்க செத்து போன ஆளுகளை கடைசியாக கண்டுபிடிச்சாரு மேஸ்திரி. குய்யோ முறையோன்னு சொந்தக்காரக கத்தி கதற, ஐயோ ஐயோன்னு சாதிசனம் அழுது புலம்ப, போர்க்களம்னா ஆள் சாகத்தான் செய்யும், அணைக்கட்டும் ஒரு போர்க்களம் தான்னு வெட்டியா மாதிரி உணர்ச்சி இல்லாமல் சாவகாசமாக சொல்லுது சர்க்காரு. அணையாவது கட்டுறதாவது ஊராவது முங்குறதாவது, முத்தாளம்மை இருக்கு, நம்மளை முங்க விட்டுருமான்னு பெருங்கொண்ட நம்பிக்கையில் இருந்த பன்னெண்டு ஊரும் படீர்னு ஒரே நாளில் முழிச்சுக்குச்சு. புலி வருது புலி வருதுன்னு சொன்னேன், ஒரு வய நம்பல. இப்ப புலி வரப்போகுதா இல்லையா? சங்க கடிச்சு சாதிசனத்து ரத்தத்தை எல்லாம் குடிக்க போகுதா இல்லையா? இப்பவாச்சு புத்தி வந்து எந்திரிச்சுக்குங்கடா போக்கத்த வயலுகளா.
இப்பத்தான் சைக்கிள் தேவர் சொன்னது ஊருக்கு உரைக்குது. காமாக்காவட்டி முத்துக்கண்ணு தேவர், பசுக்காரம்பட்டி ராமு, வடமல நாயக்கம்பட்டி கொண்டம நாயக்கரு, சொக்கனூர் ஒத்தக்கை கவுண்டரு, பின்னத்தேவம்பட்டி பச்சை துண்டு பெருசு, கரட்டுப்பட்டி கல்யாணி தேவரு, மெட்டூர் பெரியாம்பளை எல்லாம் ஒன்று கூடிட்டாகையா காமாக்காப்பட்டி சாவடியில். கள்ளிப்பட்டி சார்புல பேயத்தேவரும் சைக்கிள் தேவரும் போய் நிற்கிறாங்க. அதில் வந்து பாட்டன் பூட்டன் தலைமுறையாக நம்ம பொழைச்ச மண் அணைக்கட்டு தண்ணியில் போக போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி பத்தூர் அபிப்பிராயத்தை கேட்டு தான் முடிவு பண்ணணும். ஆம்பளையுமா இல்லாத பொம்பளையுமா இல்லாத ஒரு குரலில் லேசாக ஆரம்பிச்சது பச்சை துண்டு பெருசு. முடிவு என்னப்பா முடிவு? பொழைச்ச பூமியை விட்டு போன்னு சொன்னால் போயிடுறதா? போக முடியாதுங்கிறது தான் முடிவு. ஒரு இளவட்ட பைய தோளில் கிடந்த துண்டை எடுத்து சாவடிக்கல்ல அடிச்சு பேசுனா. சொந்த மண்ணிலேயே பொழைக்க வழியை காணோம், இதை விட்டுட்டு எந்த மண்ணில் போய் பொழைக்க போகிறோம்? சர்க்காரை எதிர்த்து சண்டை போட வேண்டியதுதான். ஏனப்பா இவங்க அணை கட்டுறதுக்கு நம்ம பஞ்சம் பொழைக்க வந்த பத்து பன்னெண்டு ஊர் தானா சிக்குச்சு? சுண்டலியை ஒளிச்சு வைக்க சோத்து பானை தானா கிடச்சிச்சு? வரட்டும் மாம மகங்க, மூக்கு சிறுத்த அருவாளை முனை பிடிச்சி தான் வச்சிருக்கேன். ஆள் ஆளுக்கு அது இதுன்னு பேசாதியப்பா. அரசாங்கம் பார்த்து போன்னு சொன்னால் போக வேண்டியதுதான், சான்னு சொன்னால் சாக வேண்டியதுதான். மலையில் முட்டுனா மண்டை உடையிறது தான் மிச்சம். ஒரு முத்தி போன கழடு இருமலுக்கு மத்தியில் இப்படி சொல்லுச்சு. ஏய் சாக மாட்டாத பெருசு, நீ மட்டும் வேணா ஊரை விட்டு போயிரு, வடக்க போக வேண்டிய வயசு தானே உனக்கு. எப்பா நம்ம சண்டை சத்தம் போடக்கூடாதப்பா, சாமி காப்பாத்தாத பூமியை நாம காப்பாற்றணுமப்பா. ஐப்பசி மாசம் அட மழையில் கருகருன்னு வளர்ற சோளத்தட்டை மாதிரி சும்மா விறுவிறுன்னு வளருதையா அணை. ஆளும் பேருமா கூடி முதல்ல அணையை நிப்பாட்டணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கப்பா. பேயத்தேவர் பேச்சில் இருந்த நியாயத்தை கேட்டு கொஞ்ச நேரம் சத்தம் இல்லாமல் அடங்கிருச்சு சபையே. அப்புறம் ஆளாளுக்கு காண்டமணிக்கு பேசி சண்டை சத்தம் போட்டாக. கடைசியாக ஒரு முடிவும் எடுத்தாக. என்ன பாரு என் அழகை பாருன்னு எந்திரிச்சு நிற்கிதையா கட்டுமானம் முந்நூறு அடி நீளத்துக்கு இருபத்தஞ்சு அடி ஆழத்தில் அணை நிற்க வேண்டிய அடி பாறையில் வந்தது போனது சரி பண்ணி காங்கிரீட் தளம் போட்டு அந்த இருபத்தஞ்சு அடி ஆழத்துக்கும் கல்கட்டடம் கட்டி அங்கேயே வடிகால் சுரக்கிறதுக்கும் வழி பண்ணி கீழ் மதகுக்கு ஏழு கண்ணு வழிவிட்டு ஆயிரம் யானைகளை வால் பக்கமாக திருப்பி வரிசையாக நிறுத்தி வச்ச மாதிரி அணை எந்திரிச்சு நிற்கிது ஆகாசத்துக்கும் பூமிக்குமா. இன்னும் மூணே மாசம்தான் பெரிய மதகு வழியாக தண்ணி வெளியேறி விழுந்துரும். ஆனால் தண்ணி தவ்வி வெளியேறாம மதகை தடவிக்கிட்டே வழியிறதுக்கு தோதா கல் தச்சருக சைஸு பண்ணிட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துக்கு மதகு கதவு மாட்டிடலாம். கல்லணை வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பக்கமும் மண்ணெண்ணெய் வேலையும் ஆயிரம் ஆளை வச்சு அது பாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அணையும் அந்த அணையும் பொருந்திட்டா சோழி முடிஞ்சிருச்சு.
கீழ் மதகுல வார தண்ணி பெருத்த வேகத்தில் வந்து பூமியில் புகுந்து பாதாளமாக பள்ளம் பறிச்சிடக்கூடாதுன்னு தொப்பி போட்ட இன்ஜினியர்கள் தண்ணி வாசல்ல ஏழு அடி ஆழத்துக்கு காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மத்தியானம் பன்னெண்டு மணி இருக்கும். கொளுத்துது வெயில். உச்சந்தலையில் வெண்ணெயை வச்சா உருகி உள்ளங்காலில் பிசுபிசுக்கும். சும்மா படதிரட்டி வந்தாகையா பாதிக்கப்பட போகிற பன்னெண்டு ஊர் ஆளுகளும். ஏய் நிறுத்துங்கடா, பன்னெண்டு ஊரை தண்ணிக்குள்ளே புதைச்சிட்டு அணையா கட்டுறியா அணை? எல்லாத்தையும் நிறுத்துங்கடா. அணை மேலே வேலை செய்கிற ஆளுகளா இறங்களை கல்லை கொண்டு அடிச்சு மண்டையை உடச்சு போடுவோம். ஆவேசம் வந்த ஆளுக கூட்டம் கூட்டமாக பிரிஞ்சு அங்கங்கே ஓடிப்போய் வேலையை முடக்குறாக. டீசல் இன்ஜின் டிரைவரை ஆணியில் தொங்குற சட்டையை தூக்கி எறிகிற மாதிரி அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு இன்ஜின் சாவியை காவாயில் எரியுது ஒரு கூட்டம். கல்லுடைக்கிற ஆளுக வச்சிருந்த சம்பட்டிகளை பிடுங்கி தார்டின்னை ஓங்கி அடித்து ஒழுக விடுது ஒரு கூட்டம். கலவை மிஷின் சக்கரத்துக்குள்ள கம்பு குச்சியை விட்டு அதை ஓட விடாமல் பண்ணுது ஒரு கூட்டம். லாரிக வார பாதையில் சும்மா கிடந்த தார் டின்னையும் தகர டின்னையும் உருட்டி விடுது ஒரு கூட்டம். ஒரு டீசல் டேங்கை உடச்சி ஒழுக விட்டு தீக்குச்சியை கொளுத்தி எரிஞ்சு கபகபன்னு எரிய விடுது ஒரு கூட்டம். தஞ்சூடு தாங்காம பூமி புழுங்குனது போக பூமி சூடு தாங்காம மேகத்தை இழுத்து கொடை பிடிக்குது சூரியன். அணைய நிறுத்துங்கடா, இல்லாட்டி எங்களுக்கு பதில் சொல்லுங்கடா. பெருஞ்சத்தம் கேட்டு மதகு மேலே இருந்த ஆள்கள் எல்லாம் மளமளன்னு குதிக்கிறாங்க. என்னமோ ஒரு அசம்பாவிதம் ஆகி போச்சுன்னு இன்ஜினியர்களும் அதிகாரிகளும் சீப்புலையும் காரலையுமா சர்ரு சர்ருன்னு தளத்துக்கு ஓடி வராக. நிறுத்துங்கய்யா நிறுத்துங்க, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நிறுத்துங்க. அப்படி வாங்க வழிக்கு, கலவரம் பண்ணாதான் நியாயம் பிறக்கும். கொஞ்ச நேரத்தில் போலீஸ் அதிகாரிகளும் காதோடு காதா கசகசன்னு ஏதோ பேச வெந்து போகிற வெயிலில் துண்டை விரிச்சு பதறாமல் உட்கார்ந்தாக பன்னெண்டு ஊர் ஆளுகளும். மதுரைக்கு தகவல் போக காலில் வெண்ணி ஊற்றிக்கிட்டு வந்து சேர்ந்தார் கலெக்டர் வைகை அணைக்கு. தாசில்தார் மாதிரி தகுடு தித்தம் பிடிச்ச ஆள் இல்லை கலெக்டரு. கண்ணில் கருணை தெரிஞ்சிச்சு, வார்த்தையில் அன்பு இருந்துச்சு. உங்களை ஊரை விட்டு வெளியேற்றுறதுக்காக அரசாங்கம் திட்டம் போடலை, அணை கட்டுறதால நீங்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை உருவாகி போச்சு. தேன்கூட்டை கலைக்காம தேன் எடுக்க முடியுங்களா? அப்படித்தான் பட்டிக்காட்டுக்கு புரிகிற பாஷையில் பேசுகிறதா நினச்சி பேசிவிட்டாரு கலெக்டரு. எந்திரிச்சாரு பேயத்தேவரு. ஐயா, தேன்கூட்டை கலைச்சா தேனிக்கு தேன் குடிக்க வேற பூ இருக்கு, இதை விட்டா பொழைக்க எங்களுக்கு பூமி இருக்கா? துணுக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு கலெக்டருக்கு. இவங்களுக்கு எழுத்தறிவு தான் இல்லையே தவிர எல்லா அறிவும் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. உங்களுக்கு நிலம் வேணும் அவ்வளவுதானே? நரம்புல ஊசி போட்டது மாதிரி கலெக்டர் நேராக விஷயத்துக்கு வந்தார். நிலம்னா நிலம் மட்டும் இல்லையா, ஊரே வேணுமையா. பத்து பன்னெண்டு தலைமுறையா சண்டை சத்தம் போட்டுக்கிட்டாச்சும் ஒன்று மண்ணா இருந்த சாதிசனம் சட்டி பொட்டியை தூக்கிக்கிட்டு திசைக்கு ஒரு ஆளாக போய் செத்து அழிகிறதா? ஆளுக்கு அஞ்சு சென்ட் வீடு, அஞ்சு ஏக்கர் பூமி, அந்தந்த ஊருக்கு இருக்கிற அதே கோயில் அதே பள்ளிக்கூடம் சர்க்கார் கட்டி கொடுக்கணும். எங்கள் மனசு போல புது ஊர் உண்டாக்கிட்டா பழைய ஊரை விட்டு போகிறத பற்றி யோசிக்கலாம்.
உச்சி வெயில்ல நின்னுக்கிட்டே கையில் இருக்கிற துண்டை ஆட்டி ஆட்டி பேயத்தேவர் பேசுறதை கேட்டு ஆடி போயிட்டாரு கலெக்டரு. கண்ணை மூடி தாங்கையில் தம் மூஞ்சியை தாங்கி பிடிச்சி சுட்டு விரலால் நெத்தியில் ரொம்ப நேரமாக தட்டிக்கிட்டு இருந்த கலெக்டரு, எங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உங்களுக்கெல்லாம் இடம் பார்த்து வச்சிருக்கு, அங்கே வீடும் நிலமும் கொடுத்தா வெளியேற சம்மதமா அப்படின்னு கொஞ்சம் சத்தம் போட்டு கேட்டாரு. எங்கே இடம் பார்த்துருக்கீய என்றார் கரட்டுப்பட்டி கல்யாணி தேவர். வருஷ நாடு பச்சை கோமாச்சி மலை தாண்டி குடி, எது வேணும் உங்களுக்கு? நல்லா இருக்கியா கதை, சோத்துக்கு வழி கேட்டா சுடுகாட்டுக்கு வழி சொல்றாரு கலெக்டரு. அங்க இருக்கிற ஆளுகளே ஊதக்காத்துல வயிறு வீங்கி செத்து போக ஊர் மாறி ஊர் மாறி உசுருக்கு அலையுதுக. நாங்களும் அங்க போயிட்டா விண்டு விரிஞ்சு போகும் விரிஞ்சம்பழம். பொழைக்க வழி சொல்லுங்கய்யான்னா புதைக்க வழி சொல்றீங்களே. கொண்டம நாயக்கரு கொதிச்சு போனாரு. கலெக்டர் மேலே வெயில் படுதுன்னு நாக்காளியை நகர்த்தி நிழல்ல போட்டுச்சு தாசில்தார் சமூகம். நீங்கள் கேட்குற மாதிரி ஊர் உண்டாக்க வசதி இல்லை, சர்க்காருக்கு கைவசம் இடம் இல்லை, அதனால் நீங்கள் நஷ்ட ஈடு வாங்கிக்கிறது தான் நல்லது. கலெக்டர் உறுதியான குரலில் ஓங்கி சொன்னதை கேட்டு ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாக கூட்டத்து ஆளுக. ஐயா கலெக்டர் ஐயா, நஷ்ட ஈடுனா எதை வச்சு கொடுப்பீங்க? எந்திரிக்காம கையை மட்டும் தூக்கி கேட்டாரு சைக்கிள் தேவர். அவங்க அவங்களுக்கு உண்டான சொத்து மதிப்பை வச்சு தான். வீட்டுக்கு ஒரு மதிப்பு, கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஒரு மதிப்பு, புஞ்ச காட்டுக்கு ஒரு மதிப்பு. ஐயா மதுரை கலெக்டரே மகராசனே, அம்புடுத்தே எங்க மதிப்பா? கேள்வி கேட்ட பேயத்தேவர் குரல் நடுங்குச்சு. வேற எதுக்கு மதிப்பு போடணுங்கிறீங்க? ஐயா நீங்க கொடுக்குற பச்சை நோட்டை வாங்கி எந்த ஊருக்கு போனாலும் வீடு வாச வாங்கலாம், நிலம் நீச்சு வாங்கலாம், கோயில் கட்டலாம், குளமும் வெட்டலாம். ஆனா எங்க அப்ப ஆத்தா செருப்பில்லாத காலோட அலைஞ்சு திரிஞ்ச தடம் இருக்கே அந்த மண்ணுல, அந்த மண்ணுக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுப்பீங்க? எங்க பாட்டை முப்பாட்டனே எத்தனையோ தலைமுறையா புதைச்சி வச்ச இடுகாடு இருக்கே, அதுக்கு என்னையா நஷ்ட ஈடு? நாங்க உட்கார்ந்த பூமிக்கு, நின்ன பூமிக்கு, விளையாண்ட பூமிக்கு, வெளுக்கிருந்த பூமிக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுப்பீங்க? எங்க ஊர் வெள்ளாமையை மட்டுமே நம்பி ஊர் தேசம் மாறி போகாம எங்க கள்ளிக்காட்டுக்குள்ளேயே முட்டை போட்டு குஞ்சு பொறிக்கிற காக்கா குருவிக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுப்பீங்க? பத்திரம் வாங்கி மதிப்பு பத்து பணங்காசு கொடுப்பீங்க. ஆனா பரம்பரையா அந்த மண்ணுல நாங்க சிந்தின கண்ணீருக்கும் வேர்வைக்கும் ரத்தத்துக்கும் என்ன மதிப்புன்னு உங்க பேரட்டில் எங்கேயாச்சும் போட்டு இருக்கா? அதுக்கு மேல கேள்வி கேட்க தெம்பில்லாம கத்தி கதறி கண்ணீரை தொடச்சிக்கிட்டே உட்கார்ந்தாரு பேயத்தேவரு. நாலு வருஷம் தள்ளி உட்கார்ந்திருந்த மேட்டூர் பெரியாம்பளை மலார்னு தாண்டி தவ்வி ஓடியாந்து, ஏ பேயத்தேவா அழுகாதப்பா, இதென்ன சின்ன பிள்ளை மாதிரி கண்ணை கசக்கிக்கிட்டு, பூமி கைவிட்டாலும் சாமி கைவிடுமா?
அப்படின்னு தான் நெஞ்சில் போட்டு தாளாட்டி தேத்துனாரு பேயத்தேவர. கூட்டமே தேம்பி நிற்கிது. கலங்காத கள்ளு மனசும் கரைஞ்சு உருகுது. அணைக்கட்டு வேலையாள்களும் சேர்ந்து அழுகிறாங்க. தாசில்தார் கூட்டம் மட்டும் உத்தியோக வெறப்புல விடச்சு நிற்கிது. கலெக்டர் கூட லேசாக கண்ணு கலங்கின மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் காட்டிக்கல. அதை பேசி இதை பேசி விட்டா உள்ளதும் போயிரும்னு உணர்ந்துக்கிட்டு அரை மனசோட நஷ்ட ஈட்டுக்கு சம்மதம் சொல்லி அவங்கவுங்க ஊருக்கு களைஞ்சு போகிறாங்க ஆளுக. கத்தாழ காட்டு வழியாக கள்ளிப்பட்டிக்கு உசுறு இல்லாமல் நடந்து போகுது ஒரு கூட்டம். துன்பம் நெஞ்ச அடைக்க, துக்கம் தொண்டையை அடைக்க கூட்டத்தோட கூட்டமாக பேயத்தேவர் நடந்து போகிறாரு. நஷ்ட ஈட்லையும் அவருக்கு ஒரு நஷ்டம் வரப்போகிறது தெரியாமல். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.